எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் மட்டக்களப்பு மாநகர சபை, ஏறாவூர் நகர சபை, காத்தான்குடி நகர சபை, ஓட்டமாவடி பிரதேச சபை கோரளைப்பற்று மேற்கு, வாழைச்சேனை கோரளைப்பற்று பிரதேச சபை, வாகரை பிரதேச சபை, மண்முனை பற்றி பிரதேச சபை, ஏறாவூர் பற்றி பிரதேச சபை உட்பட எட்டு சபைகளில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். ஆகவே இந்த சபைகளிலே மூன்று சபைகளுடைய ஆட்சி நிர்வாகத்தை நாங்கள் கைப்பற்றுவதற்கும், ஏன் இன்ஷா அல்லாஹ் கைப்பற்றுவதற்கும், ஏனைய போட்டியின் சபைகளில் கணிசமான அங்கத்தவர்களை பெற்றுக் கொள்வதற்காக இந்த தேர்தல் களத்தில் இறங்கியிருக்கிறோம். குறிப்பாக Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் எங்களுடைய ஆசனங்களை கைப்பற்றிக் கொண்ட சூழ்நிலையிலே மீண்டும் எங்களுடைய மக்களுடைய பிரதேசங்களுடைய முன்னேற்றத்தை கருத்திலுடன் தேர்தல் களத்திலே நாங்கள் குவித்திருக்கிறோம்.
உங்களுக்கு ஏதாவது சபைகளில் சேலஞ்ச் இருக்குதா மாவட்டத்தில்?
குறிப்பாக எங்களை பொறுத்த வகையிலே Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸ் பெரிய ஒரு சேலஞ்சாக இந்த ஒரு சபையையும் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எல்லா சபைகளிலுமே பொறியியலாளர்கள், சட்டத்தரணிகள், நல்ல படித்தவர்கள், கல்விமான்கள், அதே போன்று உலமாக்கள், அதே போன்று சமூகத்திலே அந்தஸ்திலே உள்ளவர்கள், பொருளாதார வல்லுநர்கள் என்று எல்லா தரப்பினரும் மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப மக்களுடைய அபிப்பிராயங்களை கேட்டு வெற்றி பெறக்கூடிய கடந்த காலங்களில் பணியாற்றி நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம்.
எதிர்வரும் உள்ளாட்சி மன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக ஜனாதிபதி மட்டக்களப்பிலே வந்து தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது உங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லையா?
எங்களுக்கு அதில் எந்த பாதிப்பும் கிடையாது. என்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் எல்லோரும் வந்து பிரச்சாரம் செய்த போது நாங்கள் எங்களுடைய மிகவும் அதிகப்படியான வாக்குகள் எங்களுடைய ஆசனத்தை நாங்கள் பாதுகாத்தோம். ஆகவே Sri Lanka முஸ்லீம் காங்கிரசுக்குரிய எங்களுடைய வாக்கு வங்கி தனியாக இருக்கிறது. ஆகவே அதிமேதகு ஜனாதிபதி வருகை மூலம் எந்த பாதிப்பும் எங்களுக்கு இருக்காது.